Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கப்பு மாவு இருந்தால் போதும், மைதா மாவு, ஒரு பட்டர் பிஸ்கட் செஞ்சிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொன்னீங்கன்னா, ஒரு 100 கிராம் தான் மைதா எடுத்திருக்கேன். 100 கிராம் மைதா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா பிடிக்கணும்னா நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யலாம், கோதுமை மாவு எடுத்துக்கங்க. நான் மைதா எடுத்திருக்கேன். மைதாவில் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல, குழந்தைங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொன்னீங்கன்னா, கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கங்க. இப்போ அந்த 100 கிராமுக்கு 100 கிராம் பட்டர் வச்சுருந்தா அதில் கொஞ்சம் 100 கிராம் பட்டரில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். பாக்கி பட்டர் இருக்குது, பாக்கி 75 கிராம் இருக்கும். இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டர் எடுத்து வச்சுட்டோமா நம்ம, இது வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அது ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளில எடுத்து வைங்க. நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தான் எடுத்து வச்சேன். இதை எடுத்து வச்சு நல்லா இதை நான் இப்போ நம்ம ஸ்பூனால் தான் நல்லா அடிச்சுக்க பார்க்குறேன். என்கிட்ட அந்த விஸ்கு இல்லை, இருக்குது, ஆனால் அது முன்னாடியெல்லாம் முட்டைகளை அடிச்சிட்டோமா, அதனால் நாங்கள் இப்போ யூஸ் பண்ணலை அதை. இப்போ இதை நான் ஸ்பூனாலே நல்லா அடிச்சுக்குவோம். உங்கள்கிட்ட விஸ்கு இருந்தால் விஸ்கு வச்சு அடிச்சுக்கோங்க. நல்லா நல்லா அடிக்கணும்னா நல்லா கலர் மாதிரி வரும். இந்த வெள்ளையாக இருக்கா, மஞ்சளாக இருக்கா, அது நல்லா வெள்ளை கலராக வர அளவுக்கு நம்ம நல்லா அடிச்சுக்குவோம். அந்த பட்டர் நல்லா அடிச்சுட்டேன். இப்போ ஜீனி வந்து அடித்து வச்சுருக்கேன். 100 கிராமுக்கு வந்து நீங்கள் ஒரு 75 கிராம்னாலும் ஜீனி அடித்து போட்டுக்கணும். நான் இப்போ அடித்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் ஜீனிக்கு அடித்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா பார்த்துங்க. 2 இது போட்டிருக்கேன், நல்லா கும்பமாகவே 2 இது போட்டிருக்கேன். இப்போ அதையும் போட்டு நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குவோம், சால்ட்டு போட்டுக்குவோம். நல்லா முறை மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மைதாவை சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் விட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி தெளித்து விட்டு இது பண்ணுங்க. கிளறி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இதுவே கரெக்டாக தான் இருக்கும். பால் கீழ் எதுவுமே வேண்டியதில்லை, இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம கையை வச்சு கிளறினோம்னா தான், ஸ்பூனு கரண்டி இதெல்லாம் விஸ்கெல்லாம் வச்சு அடிக்கிறத கையை வச்சு கிளறினோம்னா நமக்கு இந்த ஜீனி பட்டர்லாம் சேர்த்துருக்காம நல்லா இலக்கம் கொடுக்கும். கரெக்டாக இருக்குது பாருங்க.
நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். அதோடையுமே நல்லா கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். பிணைஞ்சி இது மாதிரி எடுத்துக்குவோம். 100 கிராம் மைதா, 75 கிராம் ஜீனி, 75 கிராம் பட்டர் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஜீனி அதிகமாக இன்னும் இனிப்பு வேணும்னா நீங்கள் 100 கிராமே போட்டுக்கலாம். பட்டர்லாம் அது போதும். அது மாதிரி 1/4 கிலோ மைதா எடுத்திங்கன்னா 1/4 கிலோ பட்டர் போட்டுக்கணும், 1/4 கிலோ ஜீனி போட்டுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கங்க. மாவு சேர்க்க சேர்க்க ஏற்றிக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி மாவு ரெடி பண்ணிட்டேன். நல்லா பந்து மாதிரி நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குது. இதை இப்போ இருக்கட்டும். நம்ம அடுப்பை பற்ற வச்சு நம்ம எந்த பாத்திரத்தில் நல்லா அடிக்கனமான பாத்திரம் எந்த பாத்திரமாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதை இப்போ நம்ம ஹீட் பண்ணிவிட்டு வந்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு சூடு பண்ணிவிட்டு வந்துடுவோம். இப்போ நான் அந்த மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். கேக்கு இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ நம்ம மண்ணை கொட்டிக்குவோம். மணல், ஆற்று மணல் இருக்குல்ல, அதுதான் கொட்டுறேன். நல்லா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம மண்ணுக்கு சேர்த்துக்கோமோ அவ்வளோ எவ்வளோ மண் ஹீட்டாகி சீக்கிரமாக நமக்கு ரெடியாகும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். விறகடுப்பில் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதை இப்போ நம்ம விறகடுப்பு அடுப்பு பற்ற வச்சுட்ருக்கேன். அடுப்பில் சேர்த்து ஏற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டாண்டை இப்போ இந்த மணலில் நம்ம வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ அடுப்பில் தூக்கி வச்சு மணல் சூடாகட்டும். அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நம்ம தட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அந்த அடுப்பில் வச்சுருவோம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நல்லா கரெக்டான மூடியாக போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க மண் சூடாகட்டும். லைட்டாக நெய் தடவிட்டு மேலே மைதா மாவை தூவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை எடுத்து உங்களுக்கு எந்த சைஸு பிஸ்கட் வேணுமோ அந்த மாதிரி மாவு எடுத்துங்க. நல்லா கையில் வச்சு இப்படி திரட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிக்குவோம். நல்லா அழகாக உருட்டிக்கிட்டு இப்போ கையிலே வச்சுக்கிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்பளக்கட்டையில் கூட வச்சு நம்ம சப்பாத்தியெல்லாம் போடுறோம்ல, அதில் கூட வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இது நம்ம மொத்தமாக தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம கையால் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது இந்த மாதிரி ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு நல்லா அழகாக இது பண்ணிங்க. இந்த ஓரத்துலலாம் வெடிப்பு இல்லாமல், வெடிப்பெல்லாம் வராதுங்க, இருங்க, வெடிப்பெல்லாம் வராது, பார்த்துக்குங்க. போதுமா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் போதும். கிணத்தையும் பார்த்துங்க, இவ்வளோ வெயிட் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இந்த ஸ்பூனே எடுத்துக்கங்க. நம்ம பிஸ்கட் எல்லாம் இருக்குமா வறந்த ஒன்று, அந்த மாதிரி போதும்.
அவ்வளோதான். இது மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு நம்ம இந்த பிளேட்லேயே இந்த மாதிரி பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நான் இப்போ செஞ்சுட்டேன் எல்லாம். அந்த 100 கிராம் மாவுக்கு வந்து நமக்கு வந்து 3 3 3 6 9 பிஸ்கட் வந்துருக்கு. இப்போ 9 பிஸ்கட்டையும் நம்ம வச்சு எடுத்துடலாம். அடுப்பு நல்லாவே மண் நல்லா சூடாயிடுச்சு. இந்த அடுப்பில் வச்சோம்னா நம்ம அனல் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். நல்லா சூடாக இருக்கும், சுட்டுக்காமல் கிட்டுக்காமல் மெதுவாக இறக்கணும். அதை அடிக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம கேஸ் அடுப்பில் வைக்கிறது மாதிரி தான் இப்போ திறந்து நம்ம பார்த்துக்கலாம். இடையில வெந்துச்சா என்னென்னு பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும், வேக விட்டு காமிக்கிறேன். அனல் வந்து லிமிட்டாக நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் எரிக்கிற மாதிரி எரிக்காமல் நம்ம கேஸ் அடுப்பில் வச்சு எப்படி சிம்மில் வச்சு எரிப்போமோ அது மாதிரி மெதுவாக எரியணும். மண் சூடாக்குற வரையும் நல்லா வேகமாக எரித்து சூடாக்கிக்கோங்க. மண் சூடானதுக்கு பிற்பாடு மெதுவாக மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு எரியணும். அடுப்பு எப்படி எரியுது பாருங்க. மெதுவாக தான் எரிக்கணும். இன்னுமே நீங்கள் குறைச்சி எரிக்கலாம். அது இப்போ வேறு மணல் சூடு பண்ணுறதுக்காக வேகமாக எரிச்சேன்னா அதில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மெதுவாக அந்த அனல் இருந்து அதோட ஒரே ஒரு குச்சி வச்சு எரிச்சிங்கன்னா போதும், நல்லா ரெடி ஆகும். இப்போ பார்த்துடலாமா பட்டர் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சான்னு? கரெக்டாக இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது? 1 மணி நேரம் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடியாகி நல்லாவே வந்திருக்கு பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. தெரியுதா? நல்லா இருக்குது. நல்லா இது இப்போ கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கிறது மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆறுனா நல்லாயிடும். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஆற விட்டு நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இப்போ எடுத்துடலாம் நம்ம. பட்டர் பிஸ்கட் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு, சூப்பராகவும் வந்திருக்கு. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே மாவு சேர்த்து அளவுகள்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இதை நான் எடுத்து உடச்சி காமிச்சிடறேன் பாருங்க. நல்லாவே பொற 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 பொறன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக நல்லா பொற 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 பொறன்னு இருக்குது பாருங்க. அவ்வளோதான். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் பாருங்க. நல்லா பொற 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 பொறன்னு சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்று 10 15 திங்குங்க. நிறையா போட்டு செய்யுங்க. அருமையாக இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்த மாதிரி நல்லா பொற பொற பொறன்னு சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் நம்ம என்னென்ன சேர்த்துனா நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஒரு பிஸ்கட் இது. நம்ம பட்டர் பிஸ்கட்னு கடையில் வாங்கணும்னா நல்லா விலை கூட இருக்கும் பட்டர் பிஸ்கட்லாம். அதனால் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். இதை பார்த்து நான் செஞ்சதை பார்த்து நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். மாவு வேணான்னா உங்களுக்கு கோதுமை மாவு சேர்த்துங்க. கோதுமை மாவு இப்படியே தான் இருக்கும். நான் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டேன். இருந்தாலும் மைதா மாவில் செஞ்சால் இன்னுமே நல்லா பொற பொறன்னு இருக்குது. அதனால தான் நான் மைதா மாவு செஞ்சேன். உங்களுக்கு பிடிக்காத நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.